உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
சிறுத்தை சிவா டைரக்ஷனில் நம்ம thala ajith நடிப்பில் உருவாயிருக்க திரைப்படம் விஸ்வாசம். இந்த படம் வரும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ரீசெண்டாக தான் இந்த படத்துடைய சாங்ஸை வந்து ஃபுல்லாகவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துடைய சாங்ஸ் எல்லாத்துக்குமே ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ரீச் கிடச்சிருந்தது. இந்த சமயத்தில் நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தற்போது இந்த படத்துல இருந்து இன்னும் ஒரு சாங்கை வந்து இன்னைக்கு ஏழு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தற்போது அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரஸ்டிக் ஃபோக் நம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டரை பார்க்கும்போது நம்ம தல அஜித்தோட ரோபோ சங்கர், தம்பி ராமையா, அதுக்கப்புறமா யோகி பாபு அப்படின்னு சொல்லி எல்லாருமே இருக்காங்க. இந்த போஸ்டர் வந்து தற்போது சோஷியல் மீடியாக்களில் வைரலாக பரவிட்டு வருது. ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருந்த விஸ்வாசம் படத்துடைய ஜூக் பாக்ஸில் வந்து அஞ்சு சாங்ஸோட ரைஸ் அப் அப்படின்ற மாதிரி ஒரு தீமும் இருந்தது. இந்த சமயத்தில் நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸாக தற்போது ரஸ்டிக் ஃபோக் சாங் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஏழு மணிக்கு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சர்ப்ரைஸாக தற்போது அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஸ்வாசம் படத்துடைய டீசர் வந்து சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த படத்துடைய டேரக்டரான நம்ம சிறுத்தை சிவா அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் தெரிவிச்சிருக்காரு. ஸோ நம்ம தல ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த படத்துடைய டீசருக்காக ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இப்போ இன்னைக்கு ஏழு மணிக்கு ரிலீஸ் ஆக போகிற இந்த ரஸ்டிக் ஃபோக் நம்பர் கேட்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த விஸ்வாசம் படத்துடைய டீசருக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த விஸ்வாசம் படத்துலேருந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்க சாங்ஸ் எல்லாத்துலையுமே உங்களுடைய ஃபேவரட்டான சாங் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.